உலகமே வியந்து பார்க்கும் உன்னதமான தமிழகத்தின் நடுநாயகமாய் பழமையும் புதுமையும் இணைந்தே பயணிக்கும் திருச்சி மாநகரின் மாண்பு நிறை திருச்சி துறவற பேரவையின் சார்பாக உங்களை பாசத்தோடு வரவேற்கின்றோம். மதுரை மறை மாவட்டத்திலிருந்து 1950ஆம் ஆண்டு தனி மறைமாவட்டமாக உயர்த்தப்பட்ட திருச்சி மறைமாவட்டம் கீரனூர், புத்தூர், கிராப்பட்டி, பொன்மலைப்பட்டி, மணப்பாறை என்று 5 மகத்தான மறைவட்டங்களை தன்னகத்தே கொண்டது. தமிழகத்தின் மையப்பகுதியில் விளங்கும் திருச்சி மறை மாவட்டத்தில் 3 துறவற சபைகளின் சபை தலைமையகங்களும் 15 துறவற சபைகளின் மாநில தலைமையகங்களும் உள்ளன என்பது மறை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் அடையாளங்கள் ஆகும். திருச்சி மறைமாவட்ட துறவியர் பேரவை என்பது காலத்தின் தேவைக்கு ஏற்ப கனிந்த மனதோடு பணிப்பல முன்னெடுக்கும் அருமையான அமைப்பு ஆகும். திருச்சி துறவற பேரவையின் தற்போதைய பேரவைத் தலைவராக மரியின் ஊழியர் சபையை சார்ந்த அருட்தந்தை ஜான் பிரிட்டோ அவர்கள் பணியாற்றுகிறார்கள். உடன் உழைப்பாளர்களாக செயலர் பொறுப்பை திருச்சி புனித அன்னாள் சபையை சார்ந்த அருட்சகோதரி ரெக்ஸ் அனிட்டா அவர்களும், பொருளர் பொறுப்பை மான்ஃபோர்ட் அருட்சகோதரர்கள் துறவற சபையை சார்ந்த அருட்சகோதரர் ஸ்டீவன்ஸ் அவர்களும் இணைந்த கரங்களாக வழிநடத்தி வருகிறார்கள். 5 மறைவட்டங்களும் தங்களுக்கு என மறைவட்ட தலைவர், செயலர், பொருளர்களை தேர்ந்தெடுத்து ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுத்து துறவரத்தாரை ஒருங்கிணைத்து அற்புதமாய் மறைப்பணி ஆற்றி வருகின்றனர். சிறப்பு செயல்பாடுகள். இயேசுவை ஆன்மீகவாதியாக மட்டுமே காணும் பார்வையை கழட்டி வைத்துவிட்டு அரசியல் ஞானம் நிறைந்தவராகவும் அவரை அணுகிடும் மனப்பக்குவம் பெற்றவர்களாய் கடந்த 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலை முன்னிட்டு நமது துறவற பேரவையின் சார்பாக சிறப்பான யுக்திகள் கையாளப்பட்டன. குறிப்பாக இறை மக்களின் எல்லா சமய மக்களின் தேவைகளையும் கருத்தில் கொண்டு காலத்தின் சூழலுக்கு ஏற்ப களப்பணியாளர்களாக பணியாற்றினோம்.
மணிப்பூர் இனக்கலவரம் 13/8/2023 அன்று திருச்சி மறைமாவட்ட அளவில் நடைபெற்ற மணிப்பூர் இனக்கலவரத்திற்கு எதிரான போராட்டத்தில் மரங்களின் வேர் அருகே கோடாரி வைத்தாயிற்று என்ற கருப்பொருளில் இலைகளை கழுவுவதை விட்டுவிட்டு வேர்களின் களைகளை களையுங்கள் என்ற சிந்தனையை அருட்சகோதரி ரெக்ஸ் அனிட்டா அவர்கள் எழுச்சி உரையாக வழங்கினார்கள். நாட்டை காப்போம் 9/10/2023 அன்று மாலை 4 மணி அளவில் நாட்டை காப்போம் கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் மதுரை CIC மாநில தலைமையகத்தில் தமிழக துறவற பேரவைத் தலைவர் அருட்சகோதரி பிலோ சபை தலைமை சகோதரி அடைக்கல அன்னை சபை அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் திருச்சி மறைமாவட்ட CRI செயலர், பொருளர் மற்றும் புத்தூர் மறைவட்ட தலைவர் அருட்பணி அருள் ஒளி ஆகியோர் கலந்து கொண்டனர். 17/10/2023 செவ்வாய்க்கிழமை அன்று மதுரையில் நடைபெறும் எழுச்சி மாநாட்டில் துறவோரின் பங்களிப்பு ஒருங்கிணைப்பு பற்றி அன்றைய கூட்டத்தில் பேசப்பட்டது. இதன் அடிப்படையில் மறைவட்ட பொறுப்பாளர்களுக்கான கூட்டம் 11/10/2023 அன்று எமது மறைமாவட்டத்தில் கூகுள் மீட் வழியாக நடத்தப்பட்டது. மறைமாவட்ட ஆயரின் அனுமதியோடு இறை மக்களின் பங்களிப்பை உறுதி செய்து குறைந்தபட்சம் ஒரு பேருந்தாகிலும் மறைமாவட்ட அளவில் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நாம் விழிப்புணர்வு பெற்றவர்களாக, விழிப்புணர்வை ஏற்படுத்தும் இறை வாக்கினர்களாக வாழ வேண்டும் என்ற கருத்து முன்மொழியப்பட்டது. பொதுக்குழு கூட்டம் 15/10/2023 அன்று நமது மறைமாவட்ட அளவில் துறவற பேரவையினர் பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தை திருச்சி புனித பவுல் இறையியல் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய அருட்தந்தை மைக்கேல் அவர்கள் வழிநடத்தினார்கள். இயேசு என்னும் சமூக போராளியின் வாரிசுகளாகிய நாம் எவ்வாறு ஆதிக்க வர்க்கத்தின் களையெடுக்க ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தியலின் அடிப்படையில் சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார்கள். அன்றைய நாள் திட்டமிடலை தொடர்ந்து 17/10/2024 அன்று மதுரையில் நடைபெற்ற நாட்டை காப்போம் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் எமது மறை மாவட்டத்திலிருந்து 27 அருட்சகோதரிகள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள் பங்கெடுத்தார்கள் என்பதை பெருமையோடு பதிவு செய்து கொள்கிறோம். நாட்டை காப்போம் இயக்கம் முன்னெடுத்த அரசியல் அலைகளை இறை மக்களின் இதயங்களில் பதிவு செய்யும் நோக்கோடு திருச்சி மறைமாவட்டத்தில் இருந்து 5 அருட்சகோதரிகள், ஒரு அருட்தந்தை என 6 பேர் இணைந்த குழு திட்டமிட்டு அனைத்து கல்லூரிகள் மற்றும் தொழில் நிறுவனங்களில் பயிலும், பணியாற்றும், பணிபெறும் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை போர் முழக்கமாக கொண்டு சேர்த்தார்கள். கூட்டொருங்கிய திரு அவை கூட்டம். மறைமாவட்ட அளவில் கூட்டொருங்கிய திரு அவையின் திட்டமிடல் பணிகளில் மறைமாவட்ட ஆயர் மற்றும் முதன்மை குருவோடு இணைந்து நமது துறவற பேரவையினர் 10 பேர் பங்கெடுத்தனர். கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து செய்தியை மறைமாவட்டம் முழுமைக்கும் வழங்குவதன் அடையாளமாக நமது செயற்குழு உறுப்பினர்கள் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். கிறிஸ்து பிறப்பு செயல்பாடுகள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை போர் முழக்கமாக கொண்டு சேர்த்தார்கள். கூட்டொருங்கிய திரு அவை கூட்டம். மறைமாவட்ட அளவில் கூட்டொருங்கிய திரு அவையின் திட்டமிடல் பணிகளில் மறைமாவட்ட ஆயர் மற்றும் முதன்மை குருவோடு இணைந்து நமது துறவற பேரவையினர் 10 பேர் பங்கெடுத்தனர். கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து செய்தியை மறைமாவட்டம் முழுமைக்கும் வழங்குவதன் அடையாளமாக நமது செயற்குழு உறுப்பினர்கள் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். கிறிஸ்து பிறப்பு செயல்பாடுகள். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை முன்னிட்டு புத்தூர் மறைவட்டத்தின் சார்பில் ரூபாய் 1,00,000 மதிப்பில் ஏழை மக்களுக்கு வேட்டி, சேலை மற்றும் புத்தாடைகள் எடுத்து கொடுத்ததோடு உணவுப் பொருட்களும் வாங்கி கொடுக்கப்பட்டன. கிராப்பட்டி மறைவட்டத்தின் சார்பாக பிராட்டியூர் ஜெபமாலை அன்னை துறவற சபை இல்லத்தில் வைத்து துறவியர் ஒன்றிப்பு திருவிழா நடத்தப்பட்டது. மணப்பாறை மறைவட்டத்தின் சார்பாக சத்திரப்பட்டி என்னும் சிற்றூரில் இருந்த 27 குடும்பங்களுக்கும் இனிப்பு உணவுப் பொருட்கள், திருவிவிலியம், தென்னை மரக்கன்றுகள் ஆகியன வாங்கி கொடுக்கப்பட்டன. கீரனூர் மறைவட்டத்தின் சார்பாக மறைவட்ட துறவியர் அனைவரும் சூசை புடையான்பட்டி தொன்போஸ்கோ இல்லத்தில் ஒன்று கூடி மகிழ்ச்சியோடு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். பொன்மலைப்பட்டி மறைவட்டத்தின் சார்பாக மறைவட்ட அளவில் பஞ்சப்பூர் பகுதியில் கலை நிகழ்ச்சிகள் வழங்கி 50 குடும்பங்களுக்கு தலா 1000 மதிப்பில் உணவுப் பொருட்கள் வழங்கினார்கள். துறவியர் தினவிழா 18/2/2024 அன்று துறவியர் தினவிழா மறை மாவட்ட அளவில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்றைய நாளில் இன்றைய அரசியல் சூழலில் குருக்கள் துறவியரின் பங்கு என்ன என்பதை இறை வார்த்தை புரிதலோடு அருட்தந்தை சேவியர் டெரன்ஸ் அவர்கள் கருத்துரையாக வழங்கினார்கள். தொடர்ந்து மறைமாவட்ட அளவில் பொன்விழா கொண்டாடும் துறவியர் கௌரவிக்கப்பட்டனர். மறைமாவட்ட துறவியர் தின விழா மன மகிழ்வோடு உறவுகளை புதுப்பிக்கும் உன்னத விழாவாக கொண்டாடப்பட்டது. எங்களது எளிய அறிக்கையினை பணிவோடு ஏற்றுக்கொண்ட அவையோர் அனைவருக்கும் திருச்சி துறவற பேரவையின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அனைத்துக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி.